AIADMK வந்து ரெண்டு பேருமே இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே ஒன்னு சேர்ந்து அரசியல்ல நிக்கிறாங்க.
ம் ம்
சரி, ரெண்டு பேருமே எங்களுக்குள்ள சண்டை இல்ல, இனிமே ஒன்னா சேர்ந்து ஏதாச்சும் பண்ணுவோம், ஒன்னு நீ தலைமை எடுத்துக்கோ இல்ல நான் தலைமை எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க.
சண்டை இல்லை, வெரி சூப்பர். ஆ ஆ ஆ
அப்ப அந்த சுச்சுவேஷன்ல அரசியல்ல வெற்றி பெற்றாங்கன்னா
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாதான் ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த செங்கோட்டையன் இவங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது.
ம்
அப்படியே இந்த சசிகலா இருக்காங்களா, அவங்க அந்த மேடம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லாம் அவங்களுக்குள்ள பேசி ஒற்றுமையாக பண்ணலாம். இந்த ஆட்சி இந்த அம்மா அந்த ஐயா எம்ஜிஆர் உருவாக்கின ஆட்சி, அப்புறம் அவங்க வந்து தக்க வச்சு சூப்பராக பண்ணதை நம்ம இப்படி சதுர விடுறோமே, நாளைக்கு தோத்தாங்க வச்சுன்னா அந்த கட்சிக்கு பெரிய இழப்பு. அவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, ஓட்டு போடுற எங்களுக்கு தான் அது இருக்குது, எங்களுக்கு தான் அந்த வலி இருக்கும். அவங்களுக்கு தெரியாது வலி, அதிகமான வலி அது எம்ஜிஆர் இதில் இருக்கும்போது நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். அதுக்கப்புறம் அந்த அம்மா இறந்தோட தான் நான் வேற இந்த பக்கம் வந்தேன். அதுக்கு முன்னாடி நான் ஏடிஎம்கே தான். இப்போ நடக்குதுன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா இந்த மூணு பேரும் கண்டிப்பாக திமுகவை ஏடிஎம்கே கூட கூட்டணியாக ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்றா கூட்டணியாக இருந்தாங்கன்னா அது பலமே வேற.
ம்
வேறு வர்றது கஷ்டம், வர முடியாது. சப்போஸ் வந்தா யாரு பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கிறவங்கள அரவணைச்சு பழையபடி அரவணைச்சு பண்ணா ஓபிஎஸ் நல்லா பண்ணுவார்.
ம்.
இல்லை யாருமே தேவையில்ல, நம்ம தான் இருக்கணும், நம்மளை சுற்றி நம்ம கீழே தான் இருக்கணும் ஆளுங்க, யாரும் நம்மளை கிட்ட விளாடக்கூடாது, நம்ம எடுத்து கேள்வி இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நினச்சாருன்னா இபிஎஸ் கண்டிப்பாக வர மாட்டார், ஓபிஎஸ் வந்துடுவார்.